அனைவரும் மேடைக்கு முன் வந்து அமர்ந்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆங்காங்கே இருக்கும் மாணவர்கள் அனைவரும் மேடைக்கு முன் அமருங்கள். இனிதான ஒரு மாணவர் மன்ற துவக்க நிகழ்ச்சியாக இவ்வாண்டிற்கு நடைபெற உள்ளது. இதெல்லாம் நீங்க அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக கலை பண்பாட்டுத்துறை மாவட்ட அரசு இசை பள்ளிகள் 17 மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. இந்த 17 மாவட்டங்களில் நம்முடைய திருப்பூர் மாவட்டமான உடுமலைப்பேட்டையில் தற்போது ஓராண்டாக தமிழ்நாட்டிலேயே முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையில் முதலிடத்தில் 107 எண்ணிக்கையில் திருப்பூர் மாவட்டம் முதல் இடத்தில் நம்முடைய உடுமலைப்பேட்டை இசைப்பள்ளி இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக நாட்டுப்புற கலை பயிற்சி வந்து கூடிய விரைவில் தொடங்க போறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த குறிப்பு என்னன்னா, 17 வயதுக்கு மேல், 18 வயதிலிருந்து நோ ஏஜ் லிமிட். ஒரு 100 வயதுல ஒரு பாட்டி வந்து கத்துக்க விரும்புது, 100 வயதுல ஒரு தாத்தா கத்துக்க விரும்புறாருன்னு கூட அந்த நாட்டுப்புற கலை பயிற்சியில கலந்துக்கலாம். சரியா? ஓராண்டு பயிற்சி. அதுக்கு நமக்கு இங்க இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய குரலிசை ஆசிரியர் சார்லஸ் சார் தாங்க. இது வரைக்குமே 50 மாணவர்கள் பக்கமா சேர்ந்திருக்காங்க. அதாவது நம்ம அறிவிச்ச ஒரு வாரத்துக்குள்ளேயே 50 மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க.
அது கட்டணத்திற்கு உடனடியாக 500 ரூபாய் இருக்குது. அதனால இது மாதிரி நல்ல சிறப்பான ஒரு இயக்கத்தில் நம்முடைய இயங்கி வருகிறது நம்முடைய கலை பண்பாட்டுத்துறை இசைப்பள்ளி உடுமலைப்பேட்டை. இப்போ ஒரு சிறப்பு நிகழ்வாக இன்றைய தினம் நமது உடுமலைப்பேட்டையினுடைய ஒரு படைப்பட்டன் SM Travels Private லிமிடெடினுடைய உரிமையாளர் SM Nagaraj ஐயா நிர்வாக இயக்குனர் அவர்களை அன்புடன் நம்முடைய மாணவர் மன்ற துவக்க விழாவிற்கு தலைமையேற்று விழா பேருரையாற்றவும் மற்றும் இவரை பற்றி சொல்றதுக்கு இங்க எல்லாருக்கும் தெரியும். இவங்க வந்து அவ்வளவு பெரிய பிரபலமான ஒரு மனிதர். இங்க இருந்தாலும் நம்முடைய ஒரு அறிமுகத்துக்காக சொல்ல விரும்புகிறேன். உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் அவர்கள் மற்றும் முன்னாள் துணை ஆளுநர் தேஜஸ் ரோட்டரி சங்கம் உடுமலைப்பேட்டை. எல்லாத்துக்கும் அவர் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இப்பொழுது ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைக்க அன்புடன் அழைக்கிறேன். வாங்க மாணவர் மன்ற குழு நீங்க தலைவர்களே ஒவ்வொருத்தரா. மாணவ செல்வங்களுக்கு குத்து விளக்கு ஏற்ற இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. லயம் என்று நான்கு பிரிவாக பிரித்து இந்த குழந்தைகள் விழாவை வந்து நீங்க ஆரம்பிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். சரிங்களா? அடுத்ததாக இந்த நான்கு குழுக்களுக்கும் வார வாரம் வந்து இது மாதிரி நிகழ்ச்சி தொடங்க நம்முடைய ஆசிரியர் பெருமக்களால் குழுக்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு நல்ல சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஆசிரியர் பெருமக்களாலே முன்னிறுத்தி அவர்களுடைய கைட்லைன் படி நல்ல ஒரு ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதை சிறப்பாக நீங்கள் நடத்தணுங்கிறதுக்காக அவருடன் எதிர்பார்க்கிறோம். இப்பொழுது ஐயா அவர்களை விழா தலைமையேற்று விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே இசை மேலே எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதோடைய வெளிப்பாடு நம்மளுடைய சார்லஸ் சாருக்கு தெரியும். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியே என்னுடைய மகனை வந்து அவர்கிட்ட எல்லாம் கேட்டிருந்தேன். என்னுடைய சன் வந்து 11th படிக்கிறார் இப்போ. அவர் சிறு வயதுலேருந்தே கொண்டு வரணும்னு நிறைய நமக்கு வந்து அதில் ஈடுபடுத்தி பார்த்தா, ஆனால் அவருக்கு வந்து கொஞ்ச நாள் சின்ன குழந்தையிலெல்லாம் அவர் ஆர்வம் இருந்தது. அப்புறம் பெரிய கிளாஸ் போகும்போது ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு. அது என்னன்னா கரெக்டான ஒரு இசை பயிற்சி இல்லை நம்ம ஊரில். நிறைய பேர் வீட்டில் சொல்லி கொடுக்குறாங்க, இருந்தாலும் முறையாக கற்றுக்கிறதா இதனுடைய மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னா அதனுடைய முறையான ஒரு கல்வி கற்கிறது தான் நம்ம சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி சிறப்பான ஒரு திருப்பூர் மாவட்டத்திற்கு மாவட்ட இசை பயிற்சி பள்ளி நம்மளுடைய பாரம்பரியம் மிக்க உடுமலை நகராட்சியினுடைய தாகூர் பில்டிங்கில் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதமான ஒரு இடம். இந்த இடம் வந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா வேற யாருக்கும் கிடைக்காது. பொருத்தமான இந்த பாரம்பரியமான ஒரு பில்டிங் வந்து இருக்குதுன்னா இந்த இடத்த வந்து யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு இருந்தால் நமக்கு இசை பயிற்சி பள்ளி கிடைக்குன்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க வேற யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியம். அந்த பாரம்பரியம் பெற்ற நம்ம பில்டிங்ல இப்படி ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகளுடைய தினம் என்று வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வந்து மாவட்டத்தினுடைய இசை பயிற்சி பள்ளி நாட்டுப்புற பாடல் நம்மளுடைய ஆரம்ப கட்ட கட்டத்துல தான் ஆரம்பத்துல எல்லாம் நாட்டுப்புற பாடல் தான் பாடி இந்த அளவுக்கு இப்போ கர்நாடிக்கெல்லாம் நிறைய இசை பயிற்சிகள் நிறைய வந்துட்டாங்கன்னா நம்ம ஆரம்ப கட்டங்கள்ல நம்ம கூட நாட்டுப்புற பாடல்கள் தான் மிகப்பெரிய ஒரு அந்த கால சினிமா பார்த்துருப்பீங்க, எல்லாமே நாட்டுப்புற பாடல்களாக தான் இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜி நடித்த காலகட்டங்களில் பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல எல்லாமே அதுதான் வந்திருப்பாங்க. அதுதான் ஆரம்ப கட்டத்தில் வந்தது. அப்படி ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு தொடங்குறது அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுக்கு இந்த இசை பயிற்சி பள்ளிக்கு நம்மளுடைய தலைமை ஆசிரியர் வந்து நம்ம என் கூட பேசும்போது சொன்னார், சார் இப்படி இப்படி எனக்கு இதை பற்றி நிறைய நாலேஜ் இல்லை, இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு சார்கிட்ட தான் ஃபஸ்ட்டு பேசினேன். எப்படி வந்து இயங்குது, எந்த மாதிரி நம்மளுடைய 17 பயிற்சி பள்ளி இருக்குது, அதில் முதல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தினுடைய பள்ளி இருக்கிறது உடுமலைப்பேட்டை, ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து திருப்பூர் இருந்தாலுமே நம்மளுடைய பயிற்சி பள்ளி, நம்மளுடைய இசை பயிற்சி பள்ளி தான் நம்பர் 1ல இருக்குது அப்படிங்கிற வரும்போது சந்தோஷம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய இடம் திருமூர்த்தி மலையினுடைய மும்மூர்த்தி ஆண்டவர்கள் பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேருமே ஒருங்கிணைந்து நம்மளுடைய உடுமலைப்பேட்டையை காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம திருமூர்த்தி மலையிலிருந்து உடுமலைப்பேட்டை தான் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய பார்வை, அவருடைய முதல் பார்வையில் இருக்கக்கூடிய இடமே உடுமலைப்பேட்டை தான். அந்த மண்ணு திருமூர்த்தி மலை மண்ணு தான் இதுக்கு முழு காரணம். ரெண்டாவது உங்களுடைய உழைப்பு, தலைமை ஆசிரியர்களாகட்டும் சரி, சார்லஸ் சார் எல்லாருமே பாசிட்டிவ் எனர்ஜி, எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரே எண்ண அலைப்பாலையை தான் அந்த மாதிரி கொண்டு போயிருக்கு. இந்த எண்ணங்கள் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் இந்த இடத்த முதன்மையாக கொண்டு வர்றதுக்கு கொண்டு வர முடியும். அதனால தமிழிசை சங்கம் உடுமலைப்பேட்டையில 3 ஆண்டுகள் நடந்துருச்சு ஆரம்பிச்சு. உடுமலைப்பேட்டை தமிழிசை சங்கம்னு ஆரம்பிக்கும் போது தமிழ் இசையை வந்து உலக அளவுக்கு கொண்டு போகணும். அது உடுமலைப்பேட்டையில இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஃபைன் ஆர்ட் சொசைட்டி அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 1954 நம்முடைய கொடைவள்ளல் இருந்தார் கெங்குசாமி நாயுடு. அவரு ஆரம்பிச்சாங்க. 10 ஆண்டுகள் நடந்தது. அதுக்கப்புறம் சரியா நடக்க முடியல. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடுமலைப்பேட்டையினுடைய அவருடைய மகன் கெங்குசாமி ரவீந்திரன் அவருடைய முயற்சியிலையும் நம்மளுடைய பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சண்முக சுந்தர ஐயா அவர்களுடைய முயற்சியும், நம்மளுடைய மாரியம்மன் கோயிலினுடைய அறங்காவலர் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய ஸ்ரீதர் கவுண்டர் அவருடைய முயற்சியிலும் தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ 3 ஆண்டுகளை இசை பயிற்சி மகதி எல்லாம் இருக்காங்க. நிறைய பாப்பா நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. அவையில வந்து தமிழிசை சங்கத்தில் முதன்மை எங்களுடைய கோட்பாடுகளை இங்க இருக்கிற சின்ன குழந்தைகளையாவது நம்மளுடைய இசையில வந்து தமிழ் இசையில கொண்டு வரணும், முதன்மையா கொண்டு வரணும், உலக அளவுக்கு அவையில அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதான். அதுக்கு அப்பெல்லாம் வந்து நாங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இசை பயிற்சி பள்ளி கொண்டு வரல, இல்லை. ஆனால் இது 3 ஆண்டுக்கு முன்னாடியே தொடங்கியாச்சு. அதே உடுமலைப்பேட்டைக்கு நம்மளுடைய இசை பயிற்சி பள்ளி வந்திருக்குன்னா உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வந்து தமிழிசை சங்கத்துக்கு வேணும். தமிழிசை சங்கத்தில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே உங்களுக்கு இப்ப இல்லை, இனி வரக்கூடிய கால ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தேவைகள் என்ன இருக்குதோ, நம்மளுடைய பள்ளி எந்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், உங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் என்னவோ அதெல்லாமே கண்டிப்பா நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் என்கிறதை இந்த நேரத்தில் கண்டிப்பா சொல்லிக்கிறோம். நீங்களாம் எப்படி எண்ணங்கள்ல இருக்கிறீங்களோ அதே எண்ணத்துல நானும் இருக்கிறேன். அதனாலதான் இந்த இடம் வந்து நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்து இருக்குது. எத்தனையோ பேர் உடுமலைப்பேட்டைக்குள்ளே பெரியவர்கள் இருக்காங்க, கொடைவளர் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் விட்டுட்டு என்னை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க கண்டிப்பா வரணும், இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு சொல்லும் போது எனக்கு நான் தான் கொடுத்து வச்சவன், புரியுதா இல்லையா? அதனாலதான் நம்ம எல்லாமே ஒரு எண்ண அலையில இருக்கிறனால தான் நம்ம வந்து ஒன்று சேர்ந்திருக்கோம். இந்த நேரத்துக்கு என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியை துவக்க வைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட லெவலில், மாநில லெவலில், உலக அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன தேவைகள் அதை வந்து நீங்கள் இமிடியட்டாக காலதாமதமே பண்ண வேண்டாம். அதுக்கு உண்டான தேவைகள், பள்ளிகளுக்கு தேவையான உதவிகள் என்ன வேணுமோ சொல்லுங்க. நம்மளுடைய உடுமலைப்பேட்டையினுடைய எம்எல்ஏ உடுமலை ராதாகிருஷ்ணன் இருக்காரு, சேர்மன் அவர் மத்தின் சார் இருக்காங்க, எம்பி ஈஸ்வரசாமி சார் இருக்காங்க. அவர் எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது இல்லாமல் உடுமலைப்பேட்டை மக்கள் தமிழிசை சங்கத்தில் ஒன்றிணைந்து அனைத்து தரப்பும் ஜாதி மதம் இல்லாமல் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாமே கலந்து தமிழிசை சங்கத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 மெம்பர்கள் உறுப்பினர் இருக்கிறாங்க. அவை எல்லாமே உங்களுக்காக உதவி செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதனால அந்த உதவியை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் சிறப்பாக வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய இசை பயிற்சி பள்ளி நம்பர் 1 அப்படின்னு உலகளவு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை.
என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொடுக்கிறேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்து, இந்த நாட்டுப்புற பாடல்கள் நம்மளுடைய இருக்கக்கூடிய இசை கலைஞர்களை உருவாக்க வேண்டும். அதாவது நாட்டுப்புறம்னா நீங்க எடுத்ததையுமே நம்பர் ஒன்னு சொல்வீங்க, யாருங்க? ராஜலட்சுமி, செந்தில், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவையெல்லாம் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியிலிருந்து தான் வந்திருக்காங்க நம்பர் ஒன். இப்போ விஜய் டிவி வரைக்கும் போயிட்டாங்கன்னா அதுல நல்லா சிறப்பாக அவர்களுடைய திறமையை காமிக்குங்காட்டி தான் அவை அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அதனால நம்மளும் வந்து நாட்டுப்புற பாடல்களை கலந்து கொண்டு நம்ம எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து நம்ம உடுமலைப்பேட்டையினுடைய ஊரினுடைய மண்ணினுடைய பெருமையை மகிமையை எல்லாரும் உலகளவு கொண்டு போகணும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவுக்கு என்னை அழைத்தது நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அதாவது கூடிய விரைவில் நம்முடைய நூலகம் நம்ம இங்கே பள்ளிக்காக துவங்க போகிறோம் உறுதியாக. இப்பொழுது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மரியாதை செய்விக்கப்படும்.
பலமா தட்டலாமே.
தொடர்ந்து நம்முடைய மாணவர் மன்றம் சார்பாக ஐயாவிற்கு மரியாதை செய்விக்கப்படும். மாணவர் மன்ற குழு தலைவர் எல்லாரும் சார்பாக.